ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு மேஷராசிக்கு உண்டான அக்டோபர் மந்த் பலன்களை பார்க்க போகிறோம். இந்த மேஷராசிக்கு இது வந்து ஒரு பொன்னான மாதம் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லா வித கிரகங்களும் வந்து உங்களுக்கு ஃபேவரபுளாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ உங்க ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து உங்க செவ்வாய் ராசி அதிபதி செவ்வாய் வந்து உங்க ராசியவே பார்க்கறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப யோகங்களை தரக்கூடிய விஷயமா தான் இருக்குது. நீங்க என்னென்ன விஷயங்கள் முன்னெடுத்து வைக்கிறீங்களோ அது எல்லாமே வந்து சக்சஸ் ஆகக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக வந்து ஒரு ராசியோட அதிபதி வந்து அந்த ராசியை பார்த்தாலும் சரி, இல்லை ஒரு லக்ன அதிபதி வந்து அந்த லக்னத்தை பார்த்தாலுமே சரி, அது வந்து அவங்க டைம் பீரியட்ல ஒரு சிறப்பான காலகட்டம் அப்படின்னு கருதப்படுது. நீங்க எந்த விஷயங்கள் ஏதாவது நீங்க செய்யணும்னு நினைச்சிட்டு இருந்தா, உங்க வாழ்க்கையில செய்யணும்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு முக்கியமான விஷயங்கள் எதுவா இருந்தாலும் இந்த டைமை நோட் பண்ணி நீங்க செஞ்சீங்க, முன்னெடுத்தீங்க அப்படின்னா நீங்க அதோட ரிசல்ட்டை பத்தி கவலவே பட தேவையில்ல. அந்த அளவுக்கு அது வந்து வெற்றியை மட்டுமே வந்து உறுதியா தரக்கூடிய விஷயமா இருக்கும். அந்த அளவுக்கு இந்த டைம் பீரியட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். 5ஆம் இடத்து அதிபதி உங்களுக்கு சூரியனும் வந்து 7ஆம் இடத்துல இருந்து உங்க ராசியவே பாக்குறாரு. இப்போ சூரியன் அப்படின்ட்டாலே வந்து அது வந்து ஒரு வளர்ச்சி கிரகம், ஒளி கிரகம் அப்படின்றது மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யும் இல்லையா? இப்போ இந்த டைம்ல வந்து சூரியன் வந்து உங்களோட ராசியை பாக்குறது அப்படிங்கிறதே வந்து உங்களோட பேர் புகழ் இதெல்லாம் வந்து வெளிச்சத்துக்கு வரப்போகுது அப்படின்னு தான் அர்த்தம். உங்களோட ஆரோக்கியம் மேம்பட போகுதுன்னு தான் அர்த்தம். நீங்க இது வரைக்கும் எப்படி இருந்தாலும் சரி, இதுக்கு மேல வந்து நல்ல ஒரு பிரிஸ்காவும் ரொம்ப ஆக்டிவாகவும் நல்ல உங்க ஆரோக்கியம் மேம்பட்டும் இருக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு தான் நீங்க போக போறீங்க அப்படின்னு அர்த்தம். பொதுவாகவே சூரியன் அப்படின்ற ஒரு கிரகம் வந்து ஒரு லக்னத்தை பார்த்தாலுமே சரி, இல்லை ஒரு லக்ன அதிபதியை பார்த்தாலும், இல்லை ராசியை பார்த்தாலும், இல்லை ராசி அதிபதி, இந்த நாள்ல ஏதோ ஒண்ணு சூரியன் பார்த்தாலுமே வந்து அது வந்து ஒரு எக்ஸலண்ட் டைம் பீரியட் அப்படின்னே சொல்லலாம். இந்த நேரங்கள்ல நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து கண்டிப்பான முறையில 100க்கு 100% உங்களுக்கு வந்து வெற்றியவே தரக்கூடிய விஷயமா இருக்கும். அது கூட மட்டும் இல்லாம யோகமான டைமாவுமே இது அமையும். சாதாரண ஒரு வெற்றி மட்டும் இல்லாம அதோட ஒரு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் அழைச்சிட்டு வந்தா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் தரக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த டைம்ல நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட சொத்துக்களின் மதிப்பு வந்து வேல்யூமே வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாக போகுது அப்படின்னே சொல்லலாம். உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல இந்த சூரியன், செவ்வாய், புதன் இந்த 3 கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு ட்ரபிள் பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நீங்க வந்து இந்த ஒரு விஷயத்துல மட்டும் நீங்க கணவனோ மனைவியோ மற்றவங்கள்ட்ட நீங்க விட்டு கொடுத்து போயிட்டீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை நீங்க வந்து பேலன்ஸ் பண்ணிட்டு போயிடலாம். அதுவும் இல்லாம தரக்கூடிய இந்த டைம், யோகங்கள் தரக்கூடிய இந்த டைமை வந்து நீங்க முழுமையாகவும் பயன்படுத்திக்கவும் முடியும் இந்த ஒரு விஷயம் விட்டு கொடுத்து போறதன் மூலமா. ஸோ நீங்களும் இந்த விஷயங்களை முன்னெடுத்து வச்சு நீங்க கவனமா இருக்கிறப்ப நிறைய யோகங்களை நீங்க அட்டைன் பண்ணிக்க முடியும். உங்க ராசிக்கு 6ஆம் அதிபதி புதன் வந்து துலாம்ல சுக்கிரன் வீட்லையும் சுக்கிரன் வந்து 6ஆம் இடத்துலையும் இருக்கிறது வந்து ஒரு பரிவர்த்தனை யோகத்தை தான் கிரியேட் பண்ணுது. இந்த பரிவர்த்தனை யோகத்துல இருக்கக்கூடிய புதனை வந்து உங்களுக்கு குருவும் பாக்குறாரு. அது வந்து எவ்வளோ ஒரு யோகமான காலம் பாருங்க. ஸோ உங்களோட பிள்ளைகளோட படிப்பாகட்டும், இல்லை உங்களோட வளர்ச்சி சார்ந்த விஷயங்களாகட்டும், உங்க வேலை தொழில் இந்த மாதிரி விஷயங்களாகட்டும் எல்லாத்தையுமே வந்து ஒரு குருவோட பார்வைப்படுறப்ப வந்து அது மென்மேலும் சிறப்பை நோக்கி தான் போக போகுது. டெவலப்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து இந்த மாதம் முழுமையா உங்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். உங்களுக்கும் சரி, இந்த ராசியினருக்கும் சரி, உங்களோட குழந்தைகளுக்குமே சரி, நல்ல ஒரு ஆக்டிவ்னஸ் இருக்கக்கூடிய டைம் இப்போ அப்படின்னே சொல்லலாம். நல்ல வந்து ஒரு ஆரோக்கிய மேம்பாடு அப்படிங்கிறது இருக்கும். குழந்தைகளுக்கு வந்து இது வரைக்கும் எப்படி இருந்தாலும் இந்த மாதத்துக்கு அப்புறமா நல்லா வந்து ஒரு ஸ்டடீஸ்ல ஓனாவே அவங்களாவே வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து படிக்கக்கூடிய டைம் வந்து இப்போ உங்களுக்கு அமைய ஆரம்பிக்கும். அவங்களா ஓனா இன்ட்ரெஸ்ட் எடுத்து படிக்கிறப்ப அதோட ரிசல்ட் வந்து ரொம்ப நல்ல அளவுல இருக்கும். நம்ம என்னதான் ஃபோர்ஸ் பண்ணி இப்படி பண்ணு அப்படி பண்ணு படிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்றதை விட இயல்புலேயே அவங்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து அவங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் கிரியேட் ஆக ஆரம்பிக்கும். இந்த குருவோட பார்வை அப்படிங்கிறது வந்து பிள்ளைங்களோட ஞானத்தையும் அந்த இன்ட்ரெஸ்டையும் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறப்ப அவங்களோட கல்வி வந்து பெருமளவு முன்னேற்றத்தை நோக்கி தான் கட்டாயம் போகும். அதே மாதிரி இந்த ராசியினருக்கு திருமண யோகம் அப்படிங்கிறது வந்து இந்த மாதம் கண்டிப்பாக இருக்குது. இது வரைக்கும் ரொம்ப நாளா அலையன்ஸ் பார்த்துட்டு இருந்தவங்களுக்கும் இந்த மாதம் கண்டிப்பா கிளிக் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்ப ஆரம்பிக்க இந்த மாதம் தான் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா கூட ரொம்ப விரைவிலே வந்து அவங்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்பும் நிறையவே இருக்குது. அதுக்கான காலகட்டங்கள்லாம் வந்து எல்லா கிரகங்களும் சேர்ந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலனை தர்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. அதுக்கான சூழல் தான் உங்க ராசிக்கு இப்ப போயிட்டு இருக்குது. சூரியன் அப்படிங்கிறதும் வந்து ஒரு பயண கிரகம், சந்திரனும் வந்து ஒரு பயண கிரகம். இந்த ரெண்டு கிரகங்களுமே வந்து நேருக்கு நேரா பாத்துக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு உங்க வேலையிலயோ உங்க தொழில் சார்ந்தோ ஏதாவது ஒரு பயணம் செஞ்சு அந்த இடத்துல இல்ல ஒரு இடம் விட்டு இடம் மாறி அங்க போய் வேலை பார்க்குற மாதிரியோ ஒரு தொழில் செய்யற மாதிரியோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு அமையும். ஆனா அது பாத்தீங்கன்னா முடிவுல உங்களுக்கு வந்து அது ரொம்ப ப்ராஃபிட்டபிளா தான் இருக்க போகுது. அதே மாதிரி குழந்தைகளுமே வந்து உங்களுக்கு வெளி மாவட்டத்துல வெளி மாநிலத்துல தங்கி படிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் வரும். அதன் மூலமா அவங்களோட கல்வியின் தரம் வந்து ரொம்ப மேம்படுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் வரும். நிறைய இந்த ராசியில இருக்கக்கூடிய மருத்துவத்துறையில இருக்கக்கூடிய பீப்புளுக்கும் சரி, இல்ல ஏதாவது விவசாயத்துல தென்னந்தோப்பு மாதிரியான அந்த மாதிரி விவசாயம் சார்ந்த இருக்கக்கூடிய இந்த ராசியின பீப்புளுக்குமே வந்து இது வந்து ஒரு நல்ல டைம் அப்படின்னே சொல்லலாம். இது நாள் வரைக்கும் இல்லாத ஒரு நல்ல டெவலப்மெண்ட்டையும் ப்ராஃபிட்டையும் இந்த மாதம் அவங்க கட்டாயம் பார்க்க முடியும். உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துல வந்து ராகுவும் சனியும் சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த ராகு சனி சேர்ந்த தொழில இருக்கவங்க, அதாவது குறிப்பா போட்டோகிராஃபி, கேமராமேன், டைரக்டர்ஸ், இல்ல பிரிண்டிங் பிரஸ், ஜெராக்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் தொழிலா வச்சுட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு யோகமான காலம், ஏற்றமான காலம் அப்படின்னே சொல்லலாம். உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி, அதிபதி சனி வந்து உங்க 11ஆம் இடத்துல ராகுவோட சேர்ந்து இருக்கிறது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டை தரக்கூடிய விஷயமா தான் இருக்கும். உங்களுக்கு ஒரு சொத்து அமையக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. மனைவி பேர்ல இல்ல அம்மா பேர்ல சொத்து வாங்கக்கூடிய யோகமும் இந்த மாதம் உங்களுக்கு கட்டாயம் இருக்கும். அதற்கான முயற்சிகளை நீங்க ஒரு சின்ன லெவல்ல எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா கூட அந்த முயற்சிகள் வந்து 100% வெற்றி நோக்கி போகக்கூடியதா தான் இருக்கும். அந்த அளவுக்கு சனி பகவான் வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா இருக்கிறாரு. நெக்ஸ்ட் வந்து இந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பழைய வாகனங்கள் ஏதாவது நீங்க மாத்தணும் அப்படின்னாலும் அதுக்கான காலகட்டம். இது வந்து சூப்பர்பான ஒரு நீங்க நினைச்ச மாதிரியான ஒரு விஷயங்கள், ஒரு வண்டி வாகனங்கள் அமையறதுக்கும், நல்ல சொத்து சேர்க்கைகள் ஏற்படுறதுக்கும் இந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு உதவி செய்ய காத்துட்டு இருக்காரு. நீங்க அதை பிளான் பண்ணி செய்ய வேண்டியது மட்டும்தான் உங்கள் கையில தான் இருக்குது. அது பொதுவாகவே நீங்க நல்ல ஒரு பிராண்டடான திங்ஸை யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பீப்புள் இவங்க. இந்த டைம்ல வந்து நீங்க அந்த மாதிரி பிராண்டடான உங்களோட ட்ரெஸ்ஸஸ் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு நல்ல உயர்தரமான ஆடைகள். ஏன்னா சுகஸ்தானம் அப்படிங்கிற 4ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நல்ல உயர்தரமான ஆடைகள், ஆபரணங்கள், இதுக்கான சேர்க்கைகளுக்கான டைமும் இது. நீங்க நினைச்ச மாதிரியான விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாசம் கட்டாயம் அமையறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு குலதெய்வ அருள் அப்படிங்கிறது வந்து முழுமையா இருக்குது அப்படிங்கிறத தான் சுட்டி காட்டுது. அதே மாதிரி ஆன்மீகம் சார்ந்த படிப்பு ஏதாவது நீங்க இருக்கீங்க, அந்த ஆன்மீக ஞானம், அந்த ஞான தேடல்ல இருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்குலாம் வந்து இந்த கேது பகவான் வந்து அருளை வாரி வழங்குறதுக்கு காத்துட்டு இருக்கிறாரு. உங்களோட குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறதும் நீங்க முக்கியமா முன்னெடுத்து வைக்கணும் இந்த மாதத்துல. அதே மாதிரி சிவன் வழிபாடும் அப்படிங்கிறது வந்து நீங்க பிரதோஷ நாள்ல இல்ல சிவராத்திரி நாள்ல நீங்க செய்யறப்ப உங்களோட கர்ம வினைகள் எல்லாம் முற்றிலுமா நீங்கி ஒரு மேன்மையான வாழ்க்கையை நோக்கி நீங்க போக முடியும். அந்த அளவுக்கு கேதுவோட அருளும் வந்து உங்களுக்கு முழுமையா இருக்குது. குலதெய்வ ஆசை அப்படிங்கிறது வந்து டபுள் the amount உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ நீங்களும் இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.